Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஒன்னு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீ சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. இப்ப பாத்தீங்கன்னா ஆலயத்தை குறித்து நம்ம பாக்குறோம். நம்ம செய்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்துக்கும் தேவனுடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக என்று சாலமோன் ராஜா சொல்கிறார். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாம் வசனத்துல உன்னதமாய் இருக்கிற இந்த ஆலயத்தை கடந்து போகிறவன் எவனும் பிரமித்து, பாத்தீங்களா, ஆலயத்துடைய பிரம்மாண்டத்தை அதில் விவரிக்கிறது. வேத பகுதியில பாத்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறே அல்ல, இது வானத்தின் வாசல். பாத்தீங்கன்னா இது வானத்தின் வாசல் என்று விவரிக்கப்படுகிறது. ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம், கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பிச்சு. பாருங்க, கர்த்தருடைய மகிமை, அவருடைய மகிமை ஆலயத்தை நிரப்புகிறதாய் காணப்படுகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏசாயா ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனம், கூப்பிடுறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஆலயத்தில் செய்யப்படுகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் நம்ம கூப்பிடுற சத்தத்திற்கு தேவன் செவிசாய்க்கிறவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாது இருக்கிறேன் அப்படிங்கிறார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் அறியாம இருக்கிறோம். இந்த ஸ்தலத்துல ஏசப்பா இருக்கிறாங்க, மெய்யாகவே தேவன் இதுல வீற்றிருக்கிறான்னு சொல்லி எத்தனை பேர் நம்ம அறியாம காணப்படுறோம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் மூணாம் வசனம், கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் மேல் தங்கி இருக்கிறதையும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் கண்டபோது தலைவரிசை மட்டும் தரையிலே முகங்குப்புற குனிந்து பணிந்து கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றுமுள்ளது என்று சொல்லி துதித்தார்கள். ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவரே சுவையே. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆராதிக்கிற இடமாக அங்க காணப்படுகிறது. ஸ்தலம், ஆலயம் எப்படிப்பட்ட இடமாய் காணப்படுகிறது? நம்மளுக்கு ஒரு போதிக்கிற இடமாக, நம்ம ஆராதிக்கிற இடமாக, நம்முடைய வாழ்க்கையில் தேவனை மகிமைப்படுத்துகிற இடமாகவும் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் விசாரிக்கிறவராய் காணப்படுகிறார். நம்மளுடைய கட்டுக்களையும் அவிழ்த்து விடுகிறவராய் காணப்படுகிறார். நம்ம எப்பொழுது ஆலயத்தை நோக்கி நம்ம தேவனை தொடர்ந்து தேடும் போது நம்முடைய வாழ்க்கை தேவன் மகிமையாக நடத்த வல்லவர். ஒன்னு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம், நடக்க வேண்டிய நல்வழிகளை அவர்களுக்கு போதித்து.
பாருங்க, அந்த இடத்துல நம்ம கூடுகிற ஸ்தலத்துல போதிக்கிற விஷயமாக காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்துகிற போதனை கொடுக்கிற இடமாக காணப்படுகிறது. முப்பத்தெட்டாம் வசனத்திலையும் சொல்லப்படுகிறது, இந்த ஆலயத்திற்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்கிறவராய் காணப்படுகிறார். சங்கீதம் அறுபத்தெட்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் ஆறாம் வசனம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் நியாயம் விசாரிக்கிறவர் கட்டுண்டவர்களை விடுதலாக்கிறவருமாய் காணப்படுகிறார். இங்க பாத்தீங்கன்னா திக்கற்ற பிள்ளைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவராய் ஒரு தகப்பனாய் செயல்படுகிறார். நம்ம அன்னாளுடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் அவளுடைய வேதனைகளை தவிப்பை ஆலயத்தை நோக்கி ஜெபிக்கிறவளாய் காணப்படுகிறார். யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத பாரங்கள், தவிப்பு. நம்மளும் அநேக நேரத்தில் இப்படித்தானே காணப்படுவோம். நான் யாருக்கிட்டுமே சொல்ல முடியாது. ஆனா ஆலயத்துல போய் அமர்ந்திருக்கும் போது நம்முடைய வேதனைகள் தவிப்பு எல்லாம் இருதயத்திலிருந்து அப்படியே வரும். அது போன்றுதான் அன்னாளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுது. அவளுடைய கண்ணீரை அங்கலாய்ப்பை விசாரிக்கிறவராய் கடந்து செல்கிறவராய் காணப்படுகிறார். அவர் நடந்தது என்ன? அன்னாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவராய் கடந்து வருவார். பாத்தீங்கன்னா கட்டுண்டவர்களை விடுதலையாக்கிற இடமாக ஸ்தலமாக ஆலயம் காணப்படுகிறது. வேதாகமத்துல பாக்குறோம், லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இருந்து பதிமூணாம் வசனம் வரைக்கும் நம்ம பாக்குறோம். ஓய்வு நாளில் ஏசப்பா போதம் பண்ணி கொண்டிருக்கிறார். பதினெட்டு வருஷமா பலவீனப்படுத்துகிற ஆவியை கொண்ட ஸ்திரீ அங்கே இருக்கிறாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூட முடியாத கூனியாயிருக்கிறாள். பாருங்கள், தேவனுடைய போதனையை கேட்பதற்காக அவள் சூழ்நிலையை பொருட்படுத்தாமல் அவளுடைய பலவீனத்தை பொருட்படுத்தாமல் ஆலயத்தில் வந்து அமருகிறவளாய் காணப்படுகிறாள். பாருங்கள், அவளுடைய வாழ்க்கையில் தேவன் செய்ததை பாருங்கள். பன்னெண்டாம் பன்னெண்டாம் வசனத்துல, ஸ்திரியே உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய். ஒரே நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்ம பலவீனத்தை காரணம் காட்டி சூழ்நிலையை காரணம் காட்டி நம்ம வீட்டிலேயே அமர்ந்து விடுகிறவளாய் நம்ம காணப்படுறோமா? இல்ல என்னுடைய பலவீனம் பெரியது அல்லன்னு சொல்லி தேவனை தேடுகிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? பாருங்க, நடந்தது என்ன? அவர்களுடைய வாழ்க்கையில் நிமிர முடியாத கூனியாய் இருக்கிற நபரை தேவன் ஒரு விடுதலையை கட்டளையிடுகிறார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறவளாய் காணப்பட்டார். உடனே கூனு சரியான உடனே அவ உடனே என்ன பண்றா? தேவனை மகிமைப்படுத்துகிறவளாய் காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? இல்ல வாழ்க்கையில் தொடர்ந்து ஆராதிக்கிற நபர்களாய் நம்ம காணப்படணும். சில இடங்களை நான் பாக்குறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை நோக்கி செல்வாங்க. அப்ப ஒவ்வொரு திசை நோக்கி செல்லும் போது சில சில கருத்து வேறுபாடுகள் காணப்படுகிறது. இல்ல எவ்வளவு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் கண்ணீரோடு இருந்தாலும் சரி, அந்த ஆலயத்துல போய் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு வரும்போது நமக்குள்ள ஒரு சமாதானம், கொஞ்சம் சந்தோஷம் நமக்கு என்ன பண்ணுகிறது காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு குடும்பமாக நீங்க ஆலயத்துக்கு செல்லணும். அவங்களும் கூட உம்மை தேடுகிற பிள்ளைகளாக, உம்மை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக காண கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.